ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பின்னான அந்த ஆன்மாவின் பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு பதிவில் நாம் பார்த்துருக்கோம். கொஞ்சம் கலக்கம் கொடுக்கக்கூடிய பதிவு தான் அது. அதை இன்னும் பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். அந்த பதிவை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க. இது பாவம் செய்த ஆன்மாக்களுக்கான பயணமாக இருக்கு. முந்தைய பதிவில் என்னென்ன தவறுகள் செய்தால் எந்தெந்த நரகத்தில் அந்த ஆன்மா கஷ்டப்படும்னு பார்த்தோம். ஆனால் இந்த வாழும் காலத்தில் ஒரு ஆன்மா புண்ணியங்கள் செய்திருந்தா, குறிப்பிட்ட தான தர்மங்கள் செய்திருந்தா மரணத்திற்கு பின் அந்த ஆன்மாவிற்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்னென்ன, அதே மாதிரி என்னென்ன தான தர்மங்கள் செய்திருந்தா சொர்க்கபுரியில் எந்தெந்த சொர்க்கத்துல அந்த ஆன்மாவால வாழ முடியும் அப்படிங்கிறதும் கருட புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாக வாழும் காலத்தில் செய்யும் எந்தெந்த தான தர்மங்களுக்கு மரணத்திற்கு பின்னான எந்தெந்த சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இதுல இதுவரைக்கும் நீங்க என்னென்ன தான தர்மங்கள் செய்திருக்கீங்க, இனிமேல் என்ன தான தர்மங்கள் செய்யலாம் அப்படிங்கிற முடிவையும் நிச்சயமா எடுப்பீங்க. வாங்க இன்னைக்கு கருட புராணத்தோட இன்னொரு பகுதியை தெரிஞ்சுக்கலாம். இது positive WINGS, நான் பேரன்புகளுடன் Nilani. முதலாவதாக, ஒரு மனிதன் இறந்த பின்பு புண்ணியத்தில் சிறந்த புண்ணியமாக கோதானம் கருதப்படுகிறது. கோ என்றால் பசு. பசுவை தானம் அளிப்பதன் மூலம் சிறப்பான வாழ்க்கையை சொர்க்கபுரியில் அனுபவிக்கலாம். அடுத்ததாக, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அத்தகைய தானத்தை தாம் வாழும் காலத்தில் அளிப்பவர்கள் மரணத்திற்கு பின் தாம் விரும்பிய உலகத்தில் ஒரு வருட காலம் சுகம் அனுபவிக்கலாம். அடுத்து, நிறைமாத பசுவை ஒருவருக்கு தானம் அளிப்பதன் மூலம் வைகுண்ட வாசத்தை கட்டாயம் அனுபவிக்கலாம். அடுத்து, ஒருவருக்கு குடையை தானமாக அளிப்பதன் மூலம் வருண லோகத்தில் 1000 ஆண்டு காலம் சுகம் அனுபவிக்கலாம். அடுத்து, சந்திர லோகத்தில் சுகம் அனுபவிக்க வேண்டும் என்றால் நெய், கட்டில், மெத்தை, பாய், ஜமுக்காலம், தலையணை, தாமிரம் இதில் எதையாவது தானம் செய்திருக்க வேண்டும். அடுத்து, வாயு லோகத்தில் 10,000 ஆண்டு காலம் சுகம் அனுபவிக்க வஸ்திர தானம் கொடுத்திருக்க வேண்டும். அடுத்து, அக்னி லோகத்தில் சுகம் அனுபவிக்க உடல் தானம், இரத்த தானம், கண் தானம் முதலிய தானங்களை கொடுத்திருக்க வேண்டும். இந்திரலோகத்தில் இந்திரனுக்கு நிகராக அமர்ந்து சுகங்களை அனுபவிக்க வேண்டுமெனில் ஏதேனும் திருத்தலத்திற்கு யானையை தானமாக அளித்திருக்க வேண்டும். அடுத்து, 14 இந்திரன் காலம் வரை வருணலோகத்தில் சுகங்களை அனுபவிக்க குதிரை மற்றும் பல்லக்கு தானமாக அளித்திருக்க வேண்டும். அடுத்து, ஒரு மன்வந்திரம் காலம் வாயுலோகத்தில் சுகங்களை அனுபவிக்க வேண்டுமென்றால் ஆலயத்திற்கு நந்தவனங்களை கொடையாக கொடுத்திருக்க வேண்டும். அடுத்து, மறுஜென்மத்தில் தீர்காயிலும் அறிவாற்றலும் மிக்கவராக பிறக்க வேண்டுமெனில் நவரத்தினங்களையும் தானியங்களையும் தானமாக கொடுத்திருக்க வேண்டும். தானம் செய்யும் போது எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் மனதார தானம் செய்தவர்களின் மரணம் உன்னதமாக இருக்கும். மேலும் அவர்கள் மறுபிறவி இல்லாத பெரு நிலையை அடையலாம். அடுத்து சூரிய லோகத்தில் சுகங்களை அனுபவிக்க நல்ல காரியங்களை மனதார விருப்பத்துடன் ஏற்று செய்திருக்க வேண்டும். அடுத்து சத்தியலோகத்தில் சுகங்களை அனுபவிக்க தீர்த்த யாத்திரை மேற்கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக 14 இந்திர ஆயுட்காலம் வரை அமராவதியில் சுகங்களை அனுபவிக்க ஒரு கன்னிகையை ஒழுக்கமாக வளர்த்து விவாகம் செய்து கொடுத்திருக்க வேண்டும். அடுத்து குபேர லோகத்தில் ஒரு மன்வந்திரம் காலம் வரை சுகங்களை அனுபவிக்க பொன் வெள்ளி ஆபரணங்களை தானம் கொடுத்திருக்க வேண்டும். அடுத்து ஸ்வேத தீபத்தில் நெடுங்காலம் சுகங்களை அனுபவிக்க கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு பண உதவி செய்து அந்த கஷ்டத்தில் இருந்து விடுவித்திருக்க வேண்டும். ஜனலோகத்தில் நீண்ட காலம் சுகங்களை அனுபவித்து வாழ நீர்நிலைகளை உண்டாக்கி இருக்க வேண்டும் அல்லது நீர்நிலைகளை சீர்திருத்தி இருக்க வேண்டும். ஒரு குளத்தை உருவாக்கியவரை விட அதை சீர்படுத்துபவர்களுக்கு அதிக பலன்கள் கிடைக்கும். அடுத்து தபோலோகத்தை அடைவதற்கு தேவையான பயனுள்ள மரங்களை நட்டு பாதுகாப்பாக வளர்த்திருக்க வேண்டும். அடுத்து 64 ஆண்டுகள் பரமபதத்தை அடைந்து சுகமாக வாழ புராண நிகழ்ச்சிகளை குறிக்கும் சிற்பங்களுடைய கோபுரம் கட்டும் செலவினை ஏற்றிருக்க வேண்டும். இந்திரலோகத்தில் 10,000 ஆண்டு காலம் சுகமாக வாழ தெய்வம் பவனி வரும் வீதிகளை செம்மைப்படுத்தியிருக்க வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் ஒருவர் இன்பமடைய பௌர்ணமி தோறும் ஊஞ்சல் உற்சவம் செய்திருக்க வேண்டும். நல்ல கீர்த்தியுடன் திடகாத்திரமாக பிரகாசிக்க எள்ளை தானமாக தாமிர பாத்திரத்தில் கொடுத்திருக்க வேண்டும். கந்தர்வ லோகத்தில் இன்பமுற்று வாழ நல்ல கனிகளை தானம் கொடுக்க வேண்டும். ஒரு கனிக்கு ஒரு வருடம் வீதம் கணக்கு வைத்திருப்பர். நல்ல ஒழுக்கமுள்ளவருக்கு ஒரு சொம்பு நிரம்ப நல்ல தண்ணீரை தானமாக கொடுத்திருந்தால் கைலாச வாசம் நிச்சயம் கிடைக்கும். சூரிய உதயத்தில் கங்கையில் நீராடி இருந்தால் 60,000 ஆண்டுகள் பரமபதத்தில் சுகித்திருக்கலாம். முழு பக்தியுடன் விரதம், நோன்பு போன்றவற்றை கடைபிடித்து இருந்தால் 14 இந்திரா ஆயுட்காலம் வரை சொர்க்கத்தில் சுகமுடன் வாழலாம்.
மறுபிறவியில் சத்ருக்கள் இல்லாதவராக தீர்காயுளுடன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தன்வந்திரி ஹோமமும் சுதர்சன ஹோமமும் செய்திருக்க வேண்டும். 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு சோடச மகாலட்சுமி பூஜை முறையோடு அனுஷ்டிக்க வேண்டும். அதனால் அவர்களது குலமே பெருமையுடன் விளங்கும். இறுதியாக புண்ணிய காலங்களில் தானம் கொடுப்பவர்களும் இதை படிப்பவர்களும் கேட்பவர்களும் தனது கடைசி காலத்தில் நல்ல உலகத்தை அடைந்து சுகமுடன் வாழ்வார்கள். அது மட்டுமன்றி அவர்களது முன்னோர்கள் முக்தி பெற்று இன்பம் உறுவார்கள் என்கிறது கருட புராணம். இந்த மனித பிறவி எடுத்திருந்தாலே ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு தவறு செய்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கலியுகத்துல தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளோ பெரிய உத்தமர்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு கவனத்தோட இந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, நமக்கே தெரிஞ்சோ தெரியாமலோ சில பாவங்களை நாம செய்துட்டு தான் இருக்கோம். அப்படி நாம செய்யற செயல்களும் நம்முடைய பாவங்களும் புண்ணியங்களும் மேலுலகத்துல கராரா கணக்கு வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கு. இப்படி நாம செய்யற செயல்களுக்கெல்லாம் கர்மாக்களையும் பாவங்களையும் இந்த ஜென்மத்திலேயே நாம அவ்வப்போது அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். அப்படி இல்லாம மரணம் அடைஞ்சதுக்கு பின்னாலும் அந்த ஆன்மாவின் பயணத்திலையும் நாம சில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி இருக்கு. அந்த நம்முடைய இறுதி பயணத்திற்கு கொஞ்சமாவது கை கொடுக்கக்கூடிய, கொஞ்சமாவது காப்பாற்றக்கூடிய சில தான தர்மங்களை தான் நாம் இப்ப பார்த்தோம். இப்படி கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த தான தர்மங்கள்ல ஒரு சில விஷயங்கள் நம்மளால செய்ய முடியாததாகவும் இருக்கலாம். யானையை தானம் கொடுக்கணும்னா எங்க போறது? கோதானம் அப்படிங்கிற பசுதானம் கூட ஒரு சிலரால கொடுக்க முடியாதுதான். அவ்வளவு வசதியா இருந்தா நாங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு கேட்பீங்க. இதுல குறிப்பிட்டு இருக்கிற அத்தனை தானமும் செய்யணும் அப்படின்னு சொல்லப்படலை. உங்களால முடிஞ்ச தானங்களை செய்யுங்க. கூடியவரை போற போக்குல செய்யற தானங்கள் தான் நிஜமாவே நிறைய பலன்கள் கொடுக்கும். யோசிச்சு யோசிச்சு தானம் செய்யாம, அதாவது இதை செய்தா இந்த புண்ணியம் கிடைக்குமா, இதை செய்தா இந்த நன்மைகள் விளையுமான்னு யோசிக்காம போகும்போது யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சா அப்ப உங்க கையில என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுங்க. இப்படி எதிர்பார்ப்பு இல்லாம செய்யற தானங்கள் நிச்சயமா நிறைய பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி கோதானம் செய்யணும்னு ஆசைப்படுறோம், ஆனா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட வசதி இல்லை, வாய்ப்பும் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உணவு கொடுங்க. இல்ல பராமரிக்கிறதுக்கான செலவுல உங்களால எவ்வளவு முடியுமோ அதை கொடுத்து உதவி செய்யலாம். கோயிலுக்கு நந்தவனங்களை தானமா கொடுக்கணும், இல்ல சிற்பங்கள் செய்வதற்கு காசு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அது உங்களால முடியலைன்னா அந்த பராமரிப்பு செலவு செய்யும் போது, இல்ல ஒரு கோயில் கும்பாபிஷேகம் செய்யும் போது உங்களால எவ்வளவு முடியுமோ அதை அந்த பராமரிப்பு செலவுக்காக கொடுக்கலாம். இது மாதிரி இந்த காலகட்டத்திற்கு எது முடியுமோ உங்களுடைய வாழ்வியல் முறைக்கும் உங்களுடைய வசதிக்கும் எது முடியுமோ அதை செய்யலாம். ஏற்கனவே இறப்பிற்கு பின் ஆன்மாவின் பயணம்னு ஒரு பெரிய கதையை நம்ம கேட்டிருப்போம். ரொம்ப பயம் கொடுக்கக்கூடிய கதை தான் அது. அந்த கொடூரமான பயணத்துல கொஞ்சம் நம்மளை ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்காக இந்த தான தர்மங்கள் செய்தா கொஞ்சம் சுகமான பயணமா அதை நாம மாத்திக்க முடியும். ஒருவேளை இப்படி கருட புராணத்தில் சொல்லப்பட்டதெல்லாம் வெறும் கட்டுக்கதையாக தான் இருக்கும், இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணினாலும் தான தர்மங்கள் செய்வதன் மூலம் கெடுதல் வராதுன்னு நீங்க நம்புறீங்க இல்லையா? குறைந்தபட்சம் அடுத்தவங்க சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சு பாருங்க. உண்மையில சொல்றேன், தான தர்மமும் இயலாதவர்களுக்கு இயன்றவரை உதவி செய்யும் போது அவங்க முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த சந்தோஷம் நிச்சயமா நமக்கு ஒரு போதையாவே ஆயிடும். ஒரு முறை உங்களால முடிஞ்ச உதவிய சரியான தருணத்துல ஒருத்தருக்கு செய்து பாருங்க. அப்ப அவங்க மனசுல இருந்து வர்ற அந்த சந்தோஷமும் அவங்க கண்களிலிருந்து வர ஒரு நன்றி உணர்ச்சியோடையான அந்த கண்ணீரையும் ஒரு முறை நீங்க பார்த்துட்டீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த போதைக்கு அடிமையாகி தான தர்மங்களை செய்வதை வழக்கமாவே வச்சுக்குவீங்க. ஆமாங்க, ஒரே ஒரு முறை முயற்சி செய்து பாருங்க. இயலாதவங்க முகத்துல சந்தோஷத்தை கொடுத்து பாருங்க. அந்த சந்தோஷம் உங்க வாழ்க்கையில பல மடங்கா திருப்பி கிடைக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல ஆன்மீக தகவலோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும். நன்றி.